வணக்கம். வயலூர் முருகன் கோவில் வந்துட்டு கரூர் போகணுன்னு நினைக்கிறவங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நமக்கு ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ரோடு திரும்புது. வயலூர் முருகன் கோயிலேருந்து வரவங்க அந்த ரோடு வழியாக தான் வெளியில் வருவாங்க. வந்துட்டு இப்போ நம்ம போகிற அந்த ஸ்ட்ரைட் ரோட்லேயே போனோன்னா கரூர் ஹைவே பிடிச்சிடலாம். இந்த ரூட்லேயே ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்க வேண்டியதுதான். அரவுண்டு 10 கிலோமீட்டர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணோன்னா கரூர் ஹைவே பிடிச்சிடலாம். கரூர் போகிறதுக்காக நம்ம திருச்சி சிட்டிக்குள்ளார அந்த டிராஃபிக்கில் போயிட்டு ரொம்ப லேட்டாக போகணுன்ட்டு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் ஷார்ட்டஸ்ட் ரூட் நமக்கு. வயலூர் முருகன் கோயில் வரவங்களுக்கு கரூர் போகிறதுக்கு இதான் ஷார்ட்டஸ்ட் ரூட்டு. இப்போ கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நமக்கு ஒரு ஐயங்கார் பேக்கரி இந்த லெஃப்டில் தெரியுது. அதை தாண்டி நம்ம நேராக இந்த ரூட்லேயே போக போகிறோம். லெஃப்டில் போகிற ரோடு வந்து அதவத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக பயணிக்க போகிறோம். நமக்கு இடதுபுறத்தில் வாய்க்காலும் வலதுபுறத்தில் வயல்களாகவும் இருக்கிறதுனால இது அப்படியே கரையோரமாக போகிற மாதிரி இருக்கும். இந்த ரூட் வந்து வளைஞ்சி வளைஞ்சி போகும். ரொம்ப பசுமையான ஏரியா இது. அரௌண்ட் 5 கிலோமீட்டர்ஸில் நம்ம குழுமணி அப்படிங்கிற ஒரு ஏரியா ரீச் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த பிரிவு வந்து லெஃப்ட் சைடில் எட்டரை அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போவோம். நம்ம நேராகவே பயணிக்க போகிறோம், குழுமணி நோக்கி பயணிக்க போகிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நாம் வந்து குழுமணியை ரீச் ஆகிடுவோம். இந்த எட்டரை பிரிவு தாண்டின உடனே ரைட் சைடில் நாம் ஒரு கோயில் பார்க்க முடியும். அதை தாண்டி இப்போ குழுமணிக்கு போக போகிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம குழுமணி எல்லை டச் பண்ணிடுவோம். டச் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிரிவு வரும். அந்த பிரிவில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கோப்புங்கிற கிராமத்துக்கு போகும். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு நம்ம திரும்பி குழுமணிக்குள்ளே என்டர் ஆகிறோம். இப்படியே இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அகைன் ஸ்ட்ரைட்டாக ஒரு பிரிவு வரும். அங்கே ஒரு எம்ஜிஆர் சிலை இருக்கும். அந்த பிரிவில் நம்ம லெஃப்ட் எடுக்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம திருச்சிராப்பள்ளி உறையூர் ஏரியாவுக்கு போயிடுவோம். இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்து இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம குழுமணியை தாண்டி ஜீயபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு இப்போ நம்ம போக போகிறோம். ஜீயபுரம் ரீச் பண்ணிட்டோன்னா நம்ம கரூர் ஹைவே பிடிச்சிடலாம். ஜீயபுரம் வந்து ஒரு ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணுவோம். திருச்சி கரூர் ரயில்வே பாதை அது. அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம கரூர் ஹைவே பிடிப்போம். எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் நேராக இந்த ரோட்லேயே பயணிச்சுக்கிட்டு இருப்போம். ஜீயபுரம் நம்ம ரீச் ஆகிடலாம். இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஜீயபுரம் ரீச் ஆகிடுவோம். இப்போ அந்த ரயில்வே ட்ராக்கை ஒட்டி லெஃப்ட்டு திரும்புது. அந்த பாதையில் நம்ம போயிட்டு ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி திருச்சி கரூர் ஹைவேவை நம்ம பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டோம்னா கரூர், கோயம்புத்தூர் இங்கே போகிறவங்க ஸ்ட்ரைட்டாகவே அப்படியே போயிட்டே இருக்கலாம். நான் ஆக்சுவலாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது சேலம் நோக்கி பயணிக்கிறேன். என்னோடய ஏரியாவிலேருந்து சேலம், கரூர், கோயம்புத்தூர்லாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு நார்மலாக இந்த ரூட்டில் தான் வருவேன். கரூர் ரூட்டில் கொஞ்சம் தூரத்தில் குளித்தலை அப்படிங்கிற ஒரு ஏரியா வரும். அங்கேருந்து அப்படியே டைவர்ட் பண்ணி போனோன்னா சேலம் ரோடை பிடிச்சிடலாம். ஆக்சுவலாக கரூர் ஹைவேக்கும் சேலம் ஹைவேக்கும் நடுவில் காவேரி ரிவர் போகும். அதனால் குளித்தலையிலேருந்து காவேரி பிரிட்ஜு கிராஸ் பண்ணி நம்ம சேலம் ஹைவே பிடிச்சி நான் சேலம் போயிடுவேன். இப்போது நம்ம கரூர் ஹைவே ரீச் பண்ண போகிறோம். அந்த க்ரீன் போர்டு தெரியுது. இப்போ லெஃப்ட்டு டேர்ன் பண்ணி நம்ம கரூரை நோக்கி பயணிக்க வேண்டியது தான். வயலூர் முருகன் கோவில் வந்துட்டு கரூர் சேலம் போகணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த ரூட்டை பயன்படுத்தலாம். நடுவில் ஒரே ஒரு டோல் பூத் வரும், அதை கிராஸ் பண்ணி போகணும். ஓகே, நீங்கள் கரூர் போகணும்னு நினைப்பீங்க. இந்த ரூட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கரூரை ரீச் பண்ணிடலாம். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் சேலம்க்கு கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.